தம்பி, இதுல என்னென்ன போர்டு இருக்கோ இது ஃபுல்லாக இங்கிருந்து எடுத்தது. இவர் தான் சோக்கர். வா, எங்க போற? இந்த இருக்கு பாரு, எல்லாம் இங்கிருந்து எடுத்தது. வா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் கீழடி. இந்த கீழடியில் தான் வந்து தொல்லியல் துறை ஆய்வுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஏழு கட்டங்களாக இந்த ஆய்வுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வந்து ஒரு எட்டு குழிகளாக வெட்டி கிட்டத்தட்ட ஒரு பத்து ப பதினைந்து அடிகளுக்கு வந்து கீழே குழியை வெட்டியிருக்கிறாங்க. அந்த குழிகளில் வந்து பல்வேறு பொருட்கள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக காதணிகள், மண்பாண்டங்கள், பழங்கால மக்கள் பயன்படுத்திய பல்வேறு பொருட்களை வந்து இங்கே புகைப்படங்களாகவே இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த கண்டெடுத்த பொருட்களை கீழடியில் கண்காட்சியாகவும் வச்சுருக்கிறாங்க. இந்த அகழாராய்வு பணிகளை வந்து நம்ம பார்க்கும்போது தொல் தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியுது. அதாவது அந்த காலகட்டங்களிலே நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறாங்க, தங்கத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதோடு மாடுகளுடைய எலும்புகளையும் நம்ம இந்த ப இதில் வந்து பா காட்டியிருக்கிறாங்க. விவசாயிங்களுக்கு மாடுகள் பயன்படுத்தப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க உணர முடியுது. இந்த அகழாய்வு பணிகள் நடைபெற்ற இந்த இடத்தை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட அளவு தான், ஒரு நாற்பது சென்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த அளவிலேயே வந்து பல்வேறு தகவல்கள், பல்வேறு பொருட்களை வந்து கண்டெடுத்திருக்கிறாங்க. அப்போ மேலும் அதிகமான அகழாய்வு பணிகள் நடக்கும்போது பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவல்கள் நமக்கு கிடைக்கக்கூடும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அமைப்பு முறைகள் தான் அங்கே இருக்குது. நாகரிக, அதாவது ஆற்றங்கரை, வைகை ஆற்றங்கரை பக்கத்திலேயே வந்து இருக்கக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கிறது. நாகரிகம் பெற்ற மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கிடைக்கக்கூடிய பொருள் அப்படின்னு வந்து தொல்லியல் துறை ஆய்வாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தமிழர்கள் நாகரிகம் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையிலே நமக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பகுதியை சுற்றியுள்ள மக்கள் இந்த ஆய்வுகளுடைய முடிவுகள் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, தமிழர்கள் யார் என்ற கேள்வி வந்து இன்றைக்கி தொடர்ச்சியாக எழுந்துக்கிட்டு இருக்குது. அப்போ தமிழர்களுடைய வேரை தேடுவதற்கு இந்த ஆய்வு முக்கியமான ஒரு ஆய்வாக நம்ம பார்க்க முடியுது. தமிழர்கள் யார் என்பதற்கான ஒரே விடை இந்த ஆய்வு தான். இந்த ஆய்வு சார்ந்த மக்கள் இப்போ எங்கே வசிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தா தான் தமிழர்கள், தொல் தமிழர்கள், இந்த பூர்வக்குடி தமிழர்கள் யார் என்ற உண்மை தெரிய வரும்.
அண்ணாச்சி உங்கள் தோப்பா இதெல்லாம்? ஆ, நீங்கள் வாட்ச்மேனா? இதுக்கு வாட்ச்மேனா?
அண்ணாச்சி தண்ணி குடிக்கலாமா?
கவர்மெண்ட் சம்பளமா?
போட்டிருக்காங்க. அங்கேயுமே பத்து முப்பது பேர் வேலைக்கு போட்டிருக்காங்க.
அதை எடுத்து.